நண்பர்களே, இன்றைக்கி உங்களுக்காக ஒரு புதிய கதையோடு தான் வந்திருக்கேன். இந்த கதை கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சரி, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குமா என்னன்னு தெரிஞ்சுக்கவே ஃபஸ்ட்டு டைட்டிலை பார்க்கணும். நான் வீட்டில் வறுமையின் சூழ்நிலை காரணமாக வேலைக்கு போனேன். வேலைக்கு போன இடத்துல என் முதலாளி எனக்கு உதவி செய்கிற நேரத்தில் திடீர்னு என் முதலாளி பையனும் வந்துட்டான். அதன் காரணமாக என் முதலாளி பையனும் என் முதலாளியும் நானும் அவருடைய கேபினில் எனக்கு என்ன உதவி செஞ்சாங்க, நான் உங்களுக்கு என்ன உதவி செஞ்சேன்ற உண்மை சம்பவ கதை தான். இந்த கதை கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போகலாம். என் பேர் பிரியா. எனக்கு முப்பத்தி ரெண்டு வயசாகுது. எனக்கு கல்யாணமாகி ரெண்டு வருஷம்தான் ஆகுது. ஆனால் இப்போ என் கணவர் என் கூட இல்லை. நான் இப்போ தனியாக தான், அதாவது ஒரு தனி பெண்மணியாக தான் நான் வாழ்ந்துட்டுருக்கேன். இதுதான் என்னோடய பயோடேட்டா. என் கணவர் என் கூட இருந்த வரைக்கும் ரொம்ப சந்தோஷமாக தான் வாழ்ந்துட்டுருந்தேன். சுமார் கல்யாணமாகி ஒரு ஒன்றரை வருஷம் அவர் என் கூட இருந்தார். அது வரைக்கும் எனக்கு எந்த விதமான பிரச்சனையும் தெரியல. வெளியில் சுற்றுச்சூழல்லாம் எனக்கு என்னன்னே தெரியல. அதாவது இந்த சொசைட்டி எப்படி இருக்குது, எப்படி சம்பாதிக்கிறாங்க, என்ன ஏதுன்னெலாம். ஆனால் திடீர்னு அவர் வேற ஒரு பொண்ணு கூட போனதுக்கப்புறம் தான் எனக்கு தெரியுது. அப்படியே எல்லாம் பிளாங்க் ஆகிடுச்சு. என்னென்னா எனக்கு பண பிரச்சனை வந்துருச்சு. சுற்றி இருக்கவங்க எல்லாம் ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த நேரம் தான் சரி வேறு வழி இல்லாமல் நம்ம வேலைக்கு சேரலான்ட்டு நான் வந்து ஒரு கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்தேன். வேலைக்கு சேர்ந்த கம்பெனி வந்து ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு வருஷம் நல்லா தான் போயிட்டு இருந்தது. ஆனால் திடீர்னு பார்த்தா அந்த இடத்துலையும் owner வந்து என்கிட்ட ஒரு மாதிரி நடந்துக்கிட்டார். அப்படி என்ன என்கிட்ட அவர் நடந்துக்கிட்ட காரணத்தினால நான் வந்து அந்த கம்பெனி விட்டு வெளில வந்துட்டேன். நம்ம என்ன தான் பண்ணுறது? ஏன்னா நான் ஆல்ரெடி அந்த ரெண்டு வருஷம் சேர்த்து வச்சிருந்த காசை வச்சு ஒரு அஞ்சு மாதம் செம்ம ஜாலியாக வாழ்ந்தேன். வீட்லேயே இருப்பேன். நான் பிடிச்ச சமைச்சு சாப்பிடுவேன், பிடிச்சதை ஆர்டர் பண்ணி சாப்பிடுவேன். இது மாதிரி தான் போயிட்டு இருந்தது. ஆனால் எனக்கு திடீர்னு தான் தெரிய ஆரம்பிச்சிது, இல்லை இப்படி இருந்தால் நமக்கு செட் ஆகாது, நம்ம அடுத்தது ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணுன்ற ஒரு காரணத்துக்காக சரி நம்ம அடுத்தது வேலைக்கு போகலான்னு பார்த்து ஒரு இடத்துக்கு வேலைக்கும் போனேன். நான் படித்ததெல்லாம் ஐடி, அதாவது பிகாம் ஐடி. சரி நம்ம ஐடி கம்பெனிக்கே ட்ரை பண்ணுவோன்ட்டு போனால் எனக்கு வயசாயிடுச்சு, உங்களுக்கு வாய்ப்பு இல்லைன்ற மாதிரி சொல்லி அனுப்பி விட்டாங்க. ஆனால் அதில் ஒரு கம்பெனியில் மட்டும் உங்களுக்கு வயசாகலம்மா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வாங்கம்மா எங்ககிட்ட வேலைக்கு வாங்கம்மா அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க மட்டும் என்னை கூப்பிட்டுக்கிட்டாங்க. அவங்க என்னை அப்படி கூப்பிடும்போது தான் எனக்கே புரிஞ்சுக்கிட்டேன், நம்ம ரொம்ப எல்லாத்தையும் வேஸ்ட் பண்ணிட்டோம் போல் லைஃப்பில், நிறைய நாட்களை வேஸ்ட் பண்ணிட்டோம். அதனால நம்ம இனிமேல் கொஞ்சம் சூதானமாக இருந்து எப்படியாவது வேலையில் நல்லா சம்பாரித்து பெரிய ஆள் ஆயிடணும் அப்படின்னு நினச்சிட்டு நான் ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போனேன். அந்த கம்பெனி இப்போ தான் ஆரம்பித்த ஒரு கம்பெனி. அந்த கம்பெனியில் சுமார் முப்பது பேர் தான் எம்ப்ளாயி. அதில் பதினஞ்சு பொண்ணுங்க, பதினஞ்சு பசங்க. இந்த பதினஞ்சு பொண்ணுங்கள்லையும் நான் கொஞ்சம் பார்க்க சுமாராகவும் ஓரளவுக்கு இருப்பேன் வச்சுக்கோங்களேன். என் முதலாளி வந்து என்கிட்ட அந்த அளவுக்குலாம் ஃபஸ்ட்டு பேசவே மாட்டார். ஆனால் போக போக கொஞ்சம் நல்லா பேச ஆரம்பித்தார். என்னுடைய வேலை பர்ஃபார்மன்ஸை பார்க்க பார்க்க அவருக்கே ரொம்ப பிடிச்சிருச்சு.
இதே மாதிரி தான் போயிட்டு இருந்தது. ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, நைட்டு நான் எப்போதுமே நான் ஏழு மணிக்கெலாம் கம்பெனி முடிஞ்சிடும். ஆனால் அன்றைக்கி ஒம்பது மணி எனக்கு வேலை முடிச்சுட்டு போகும்போது, கரெக்டாக நான் வீட்டுக்கு கிளம்பி போயிட்டுருக்கும்போது, திடீர்னு ரெண்டு பைக்கில் ரெண்டு பசங்க வந்து என்கிட்ட இருக்கீங்க என்ன ஏதுன்னு திடீர்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்கள பார்த்தாலே தெரியுது அவங்க ஒரு மாதிரியான ஆளுன்னு. சரி நம்ம வந்து பேசக்கூடாதுன்னு நான் என்ன பண்ணுறதுன்னே அந்த நிமிஷம் தெரியாமல் அந்த தெருவில் யாருமே ஆள் இல்லை, நான் மட்டும் தான் நடந்து போயிட்டு இருந்தேன். திடீர்னு அப்போ தான் நான் என்ன பண்ணேன்னா, ஐயையோ இல்லை நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கும்போது தான் பின்னாடி ஒரு கார் வந்துச்சு. அந்த காரில் பார்த்தா எங்கள் முதலாளி. முதலாளி வந்து அவங்கள அடித்து, போடா என்னடா உங்களுக்கு பேச்சு, வயசு பொண்ணு கூட என்னடா பேச்சுன்னு சொல்லிட்டு அவர் அனுப்பி விட்டு, நீ வாமா நான் வந்து உன்னை வீட்டில் விட்டுறேம்மான்னு சொல்லி அவர் என்னை வீட்டில் வந்து அன்றைக்கி சேஃபாக ட்ராப் பண்ணிட்டு, சேஃபாக இருக்கியாம்மா, ஏன்னா நான் எங்கள் வீட்டில் தனியாக தான் இருக்கேன், அதனால் ஏதாவது ஹெல்ப்னா ஃபோன் பண்ணி கேளுமா, நான் வந்து கண்டிப்பாக உனக்கு எந்த விதமான ஹெல்ப்பாக இருந்தாலும் நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி அன்றைக்கி போயிட்டார். போனதுக்கப்புறம் எனக்கு அப்போ தான் ஒரு விஷயம் தெரிஞ்சுது. துணை வந்து எவ்வளோ முக்கியம் வாழ்க்கையில். ஒரு துணைவர் நமக்கு இருந்தால் தான் நம்ம இந்த உலகத்தில் பாதுகாப்புன்றதை எனக்கு அன்றைக்கி நான் உணர்ந்தேன். அன்றைக்கி நான் உணர்ந்த ஒரு காரணத்துக்காக சரி நான் அடுத்த நாள் கம்பெனிக்கு போகும்போது கேட்டார், எப்படிம்மா பரவாயில்லையா, நைட்டு ஒன்றும் பிரச்சனைலாம் இல்லைல்ல அப்படின்னு கேட்கும்போது தான் சொன்னேன், இல்லை சார் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொன்னதுக்கப்புறம், சரிம்மா இங்கே வாம்மா உன்கிட்ட கொஞ்சம் பேசணுமா அப்படின்னாரு. சரி நான் வீட்டுக்கு போனால் அப்போ என்ன சொன்னார்னா, என்னம்மா எனக்கு வந்து அப்போலேருந்தே உன்னை பார்த்தா ஒரு நல்ல அபிப்பிராயம், எனக்கு வந்து ஒரு சில உதவி பண்ண முடியுமா, எனக்கு மனைவி இல்லை, என் மனைவி என்னை விட்டு போயிட்டா, அதனால் எனக்கு ஒரு சில உதவிகள் நீ பண்ண முடியுமாமான்னு கேட்டார். எனக்கு அப்போ ஃபஸ்ட்டு புரியவே இல்லை. சரிம்மா இப்போ டைம் ஆயிடுச்சு, நம்ம நாளைக்கு பேசலாம், எனக்கு ஒரு முக்கியமான ஃபோன் வருதுன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டார். அடுத்த நாள் ஆனதுக்கப்புறம் கூப்பிட்டாரு. சரி வாம்மா இப்போ நான் சொல்கிறேம்மா, ஃபோன்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணுமான்னு சொல்லிட்டு சொன்னார். எனக்கு வந்து இந்த மாதிரியான ஆசைகள்லாம் இருக்குது, இவ்வளோ காசு இருக்குது, ஆனால் என்னால் எதையுமே அனுபவிக்க முடியல, எனக்கு யாராவது உதவி பண்ணால் நல்லாயிருக்கும், நானும் உனக்கு உதவி பண்ணுறேன், நீ எனக்கு உதவி பண்ண, ஏன்னா நீ உன் வீட்டில் தனியாக தான் இருக்க, உன் கணவனும் இல்லை, அப்புறம் என்னம்மா உனக்கு பிரச்சனை, உனக்கு கேள்வி கேட்கவும் யாரும் ஆள் இல்லை, உங்கள் அப்பா அம்மா சப்போர்ட்டும் இல்லை, உனக்கு எவ்வளோ ஆனாலும் நான் பணம் தரமான்னு சொல்லும்போது நான் அப்போ என்ன நினச்சேன்னா, என்னோடய குறிக்கோள் ஒன்றே ஒன்று, வாழ்க்கையில் பெரிய ஆள் ஆகணும், காசு இருந்தால் மட்டும்தான் பெரிய ஆள் ஆக முடியுன்ற காரணத்துக்காக நான் என் முதலாளி சொன்னதுக்கு ஓகே சொல்லிட்டேன். சரி முதலாளி, நீங்கள் என்ன செய் செய்ய சொல்கிறீங்களோ அதை நான் செய்கிறேன், நான் என்ன செய்ய சொல்கிறேனோ அதை நீங்கள் செய்வீங்களா அப்படின்னு. அப்போ ஒரு ஷாக் ஆகி கேட்டார், என்னம்மா அப்படின்னு. எவ்வளோ காசு தருவீங்க முதலாளின்னு கேட்டேன். அவர் சொன்னார், ஒரு லட்ச ரூபா அப்படின்னாரு. இல்லை முதலாளி எனக்கு பத்து லட்சம் வேணும்னு. பத்து லட்சம் எதுக்குமா, அப்படிலாம் வாய்ப்பே இல்லைம்மான்னு சொல்லும்போது நான் சொன்னேன், இல்லை முதலாளி எனக்கு கண்டிப்பாக வேணும், இல்லைன்னா வேணாம் முதலாளி அப்படின்னு சொல்லும்போது அவர் என்ன சொன்னார்னா, சரிம்மா இந்தம்மா பத்து லட்ச ரூபான்னு கொடுத்துட்டு, எனக்கு நீ உதவி பண்ணுமா, எனக்கு என்னென்ன ஆசைகள் இருக்கோ அதெல்லாம் நான் உன்கிட்ட கேட்குறேன், அந்த உதவி பண்ணு, உனக்கு என்னென்னலாம் ஆசைகள் எனக்கிட்ட இருக்கோ அதை நான் சொல்கிறேன், அதை வந்து நீ சொல்லு, அதை நான் நான் உனக்கு பூர்த்தி பண்ணுறேம்மான்னு சொன்னார். அதுக்கப்புறம் அவரும் வந்து அவ்வளோத்தையும் சொன்னார். அவருக்கேற்ற உதவி நான் பண்ணேன், எனக்கேற்ற அவர் உதவி பண்ணார். இதே மாதிரி ஒரு மூணு நாலு நாள் தொடர்ந்து உதவி பண்ணிகிட்டு இருந்தார். அவருக்கு ஒரே ஒரு பையன்தான்.
அவர் பையனுக்கு இருபத்தோரு வயசு தான் ஆகுது. என் முதலாளிக்கு நாற்பது வயசு ஆகுது. திடீர்னு அவர் எனக்கு உதவி பண்ணிட்டு இருக்கும்போது அவரோட பையன் திடீர்னு யார்கிட்டயோ பர்மிஷனு கேட்காம கதவை திறந்துட்டான். அப்போ அவர் பையன் வந்து பார்த்துட்டான் என் முதலாளி என்கிட்ட உதவி பண்ணிட்டு இருக்கிறத. அவன் பார்த்தோன்னே என்னப்பா இது அது இதுன்னு அவன் கேட்க ஆரம்பிச்சிட்டான். அப்போ என் முதலாளி என்ன சொன்னார்னா, அவன் என்ன அவனுக்கும் வந்து ஒரு எதிர்பார்ப்புகள்லாம் இருக்கும், அவனுக்கு ஒரு வேளை இதெல்லாம் பிடிச்சிருக்கும் போல், அதனால் இது வேணும்னு எதிர்பார்க்குறான் போல் அப்படின்னும்போது நான் கேட்டு சொன்னேன், என்ன முதலாளி இப்போ இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது, சரிம்மா பரவாயில்ல அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவனும் உனக்கு சேர்ந்து உதவி பண்ணுவான் அப்படின்ற மாதிரி சொன்னார். எனக்கு ஆனால் இதில் விருப்பம் இல்லை. ஆனால் என்ன சொன்னார்னா, இன்னும் அஞ்சு லட்ச ரூபா நான் தரேன்னாரு. நான் சொன்னேன், முதலாளி அவங்க உங்கள் பையன் அப்படின்னு சொல்லும்போது, நீ வந்து நான் பெத்த பையன் இல்லைம்மா, இவனை நான் தத்தெடுத்த பையன்மா அப்படின்ட்டு அப்போ தான் அந்த உண்மையை சொன்னார். சரி நானும் ஓகே, அவர் தான் தத்தெடுத்த பையன்னு சொல்கிறாரு, சரி இன்னும் அஞ்சு லட்ச ரூபா தரேன்னாரு, நம்ம இன்னும் அஞ் அஞ்சு லட்சம் கேட்டு பார்ப்போம்னு பார்த்தா இன்னும் எனக்கு பத்து லட்சம் கொடுங்கன்னு சொன்னால் அதுக்கும் அவர் தயாராக பத்து லட்ச ரூபா கொடுக்குறாரு. எனக்கு இருபது லட்சம் வந்துடுச்சு. சரி ஓகே, இதுதான் நமக்கான டைம்ட்டு அவர் சொன்னார். எனக்கு இந்தந்த மாதிரியான ஆசைகள் இருக்குமா, உனக்கு என்னென்ன ஆசைகள் இருக்குன்னு நீ எங்கள் ரெண்டு பேர்கிட்டையும் பொதுவாக சொல்லுமா, அவனுக்கு என்னென்ன ஆசைகள் இருக்குன்னு அவனும் சொல்லுவான்ட்டு அவங்க ரெண்டு பேரோட ஆசைகளை நான் பூர்த்தி பண்ணேன். என் ஆசைகளை அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பூர்த்தி பண்ணாங்க. இது மாதிரி தான் எங்கள் கம்பெனி லைஃப்ன்றது சுமார் ஒரு ஒன்றரை வருஷம் போச்சு. அதுக்கப்புறம் எனக்கும் ஒரு அளவுக்கு மேலே சுத்தமாக தாங்க முடியல. அவர் வந்து ஒரு திடீர்னு பார்த்தா ஒரு லட்சம் ரெண்டு லட்சம்லாம் கொடுப்பாரு. ஆனால் எனக்கு ஓரளவுக்கு மேலே காசு சேர்ந்ததுக்கப்புறம் இது வந்து தப்புன்ற மாதிரி தோணுச்சு. தோணும்போது என்ன பண்ணிட்டேன்னா, சரி நமக்கு தான் தப்புன்னு தோணுதே, நம்ம இதை வந்து இதுக்கு மேலே விட்டுருவோன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் எப்பயும் போல் நார்மல் லைஃப்க்கு போயிட்டு நான் ஒரு கம்பெனி திறந்து நல்லபடியாக சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ எனக்கு கீழே ஐம்பது பேர் வேலை பார்க்குறாங்க. நான் பண்ணது தப்பாக இருந்தாலும் நான் சரியான விஷயத்துக்காக தான் பண்ணன்ற ஒரு விஷயத்துக்காக நான் ரொம்ப சந்தோஷமாக இப்போ வாழ்ந்துட்டுருக்கேன். அவ்வளோதான் நண்பர்களே இந்த கதை. இந்த கதை கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை பிடிச்ச சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது நடந்த ஒரு உண்மை சம்பவ கதை தான். அடுத்ததாக ஒரு நல்ல கதைக்காக வெயிட் பண்ணிட்டுருங்க.